إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضللهم فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا تقبل دعاء. எங்கள் இறைவா, எங்கள் பிரார்த்தனைகளை நீ ஏற்றுக்கொள்வாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஹஜ்ரத்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து அல்லாஹ்வினுடைய தூதரே, நான் அழிந்து விட்டேன் என்பதாக அழுத நிலையில் இந்த வார்த்தையை சொல்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நீங்கள் அழிந்து விடக்கூடிய அளவிற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதாக கேட்கிறாங்க. அவர் மீண்டும் அழுத நிலையிலேயே அல்லாஹ்வினுடைய தூதரே, நான் அழிந்து போய்விட்டேன் என்பதாக மீண்டும் சொல்றார். இப்படியே திரும்பி கேட்கும் பொழுது மறுபடியும் அதே பதில், நான் அழிந்துட்டேன், நான் அழிந்து போய்விட்டேன் என்பதாக சொல்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அழிந்து விட்டேன் என்பதாக சொல்வதற்கு என்ன காரணம்? நான் பாவம் செஞ்சிட்டேன் யா ரசூலல்லாஹ். என்ன பாவம் செஞ்சீங்க? நான் நோன்பு வைத்த நிலையில என் மனைவியோடு நான் உறவு கொண்டு விட்டேன் என்பதாக சொல்றார். அது ஒரு ரமலானுடைய நோன்பு, ஃபர்லான ரமலானுடைய நோன்பு. இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியா, சரி, அல்லாஹ் இரக்கமுடையவன், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், தன்னுடைய அடியார்களுடைய பாவங்களை நிச்சயமாக என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் மன்னிச்சிருவான். தெரிந்து செய்த பாவங்களோ தெரியாமல் செய்த பாவங்களோ, ஆனா ஒரு அடியான் அந்த பாவத்தை நினைத்து உணர்ந்து அல்லாஹ்விடத்துல கையேந்தி தௌபா செய்யும் பொழுது அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிச்சிடறான். அல்லாஹ் மன்னிக்காதவன் கிடையாது, அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். அதனால தான் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பையே விரும்பக்கூடியவன், மன்னிப்பு கேட்கக்கூடிய அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான். யார் அல்லாஹ்ட்ட அதிகமாக தௌபா செய்கிறாங்களோ, தன்னுடைய பாவத்திற்காக வேண்டி தௌபா செய்கிறாங்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவதில் எந்த விதமான குறையும் அல்லாஹ் வைக்க மாட்டான். இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள்ட்ட அந்த சஹாபிட்ட சொல்றாங்க, அடிமையை நீங்க உரிமை விடுங்க என்பதாக சொல்றாங்க. அப்ப அவரு சொல்றாரு, அதுக்கெல்லாம் என்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை யாரு சொல்லலாம். சரி, தொடர்ந்து 2 மாதங்கள் நோன்பு வைக்கணும். ரமலானுடைய மாதத்துல அந்த நோன்புல நம்ம ஏதாவது குறை வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா, அந்த ஃபர்லான நோன்புல ஒரு குறை விழுந்துருச்சுன்னா அந்த ஒரு நாள் வைத்த நன்மையை முழுமையாக அடைய வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து 2 மாசம் நோன்பு வச்சாதான் ரமலான் உள்ள ஒரு நாள் வைத்த அந்த நோன்பினுடைய அந்த நன்மையை அடைந்து கொள்ள முடியும். மூன்றாவது 60, அதுவும் முடியல, தொடர்ந்து 2 மாதம் நோன்பு வைக்கிற அளவுக்கு உடல்ல பலம் இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு 60 ஏழைகளுக்கு என்ன செய்யணும்? உணவு வழங்கணும். இதுதான் ஷரத்து. ரமலானுடைய காலத்துல நோன்பை ஒருத்தர் முறிச்சிட்டாலோ அல்லது நோன்பு வைத்து கொண்டு நோன்பு முறிக்கக்கூடிய பாவமான காரியங்களை செஞ்சிட்டாலோ இதுதான் ஷரத்து. இதை செய்யணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இது ரொம்ப ஒரு கடுமையான ஒரு குற்றம் தான். அது நோன்பை வைத்து கொண்டு இந்த பாவம் செய்வது ஒரு கடுமையான குற்றம் தான். இதுக்கு பரிகாரம் என்பது ஏதோ ஒன்று செஞ்சிடணும். நோன்பு வைக்கணும், அல்லதான் 60 ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும். ஏன்னு சொன்னா இந்த நோன்பு இருக்குது, ரமலானுடைய நோன்பு எப்படி அல்லாஹ்விற்கு உரியதோ அதே போன்று ரமலான் அல்லாத காலங்களில் வரக்கூடிய நாம் வைக்கக்கூடிய நோன்புகளும் என்ன செய்யுது? அல்லாஹ்விற்குரியதாக தான் இருக்குது. வேற எந்த நோக்கத்திற்காக வேண்டி நாம் நோன்பு வைக்கல. ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பது அல்லாஹ்விற்காக வேண்டி. ரமலான் அல்லாத காலங்களில் சுன்னத்தான நஃபிலான நோன்புகள் வைப்பதும் என்ன செய்யப்படும்? அந்த நோன்புல கவனமாக இருக்கும். அது எந்த நோன்பாக இருந்தாலும் அந்த நோன்புல ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இந்த நோன்பிற்கும் துவாவிற்கும் அல்லாட்ட கேட்கக்கூடிய தௌபாவிற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னா, நோன்பு வைத்த நிலையில் ஒரு நோன்பாளி அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அவர் எதை பிரார்த்தனை செய்தாலும் அந்த பிரார்த்தனை உடனடியாக அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்றான். அதே போன்று பாவம் செய்த ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல தௌபாவிற்காக வேண்டி பிரார்த்தனை செய்தால் அது உண்மையாக உணர்ந்து செய்யக்கூடிய தௌபாவாக இருக்கும். இனிமேல் இந்த பாவத்தின் பக்கம் நான் போகக்கூடாது, இனிமேல் இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்கின்ற உறுதியோடு ஒருவர் தௌபா செய்யும் பொழுது அந்த தௌபாவை, அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அதே போன்று எவர் ஒருவர் ரமலான அல்லாத நோன்புகள் இருக்குது, சுன்னத்தான நஃபிலான நோன்புகளை வைத்து அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செஞ்சா என்ன செஞ்சிருவான்? அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பை வழங்குகிறான். இப்ப ரப்பனா தகப்பல் துஆ, எங்கள் இறைவா எங்களுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக. நோன்பு வைக்கக்கூடிய ஒரு நோன்பாளியினுடைய துஆ, ஃபர்லான நோன்பு வைத்திருந்தாலும் அல்லது சுன்னத்தான நஃபிலான நோன்பு வைத்திருந்தாலும் அந்த நோன்பாளிகளுடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அதே போன்று செய்த பாவத்தை நினைத்து மனம் வருந்தி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை கேட்கக்கூடியவருடைய பிரார்த்தனைகள் விரைவாக அங்கீகரிக்கப்படுகிறது. இரண்டாவது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பிக்கின்றார்கள், நீங்க அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செஞ்சா நீங்க இந்த மாதிரி செய்யுங்க. ஏன்னு சொன்னா பிரார்த்தனை துஆ என்பது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அந்த பிரார்த்தனையை நம்ம இப்படிதான் செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்துல நீங்க பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நீங்க சொல்லி அல்லாஹ்விடத்துல கேட்கிறது, வார்த்தையால் கேட்பது. மனசுக்குள்ள ஆயிரம் வகையான எண்ணங்கள் நாட்டங்கள் இருந்து கொண்டிருக்கும். அதனால இறைவா நான் மனதில் என்னெல்லாம் நினைக்கிறேனோ அதெல்லாம் எனக்கு நிறைவேற்றி கொடு என்பதாக ஒரு பொதுவாக கேட்பதை விட, நமக்கு என்ன தேவைப்படுதோ, நமக்கு என்ன தேவையோ, அந்த நேரத்தில் நமக்கு என்ன, எதுல எந்த பிரச்சனை இருக்குதோ, அந்த நேரத்தில் என்ன நம்ம பாதிக்கப்பட்டு இருக்கிறோமோ என்பதை அல்லாஹ்விடத்துல வார்த்தைகளால் சொல்லி கேட்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். உதாரணத்திற்கு அல்லாஹும்ம அந்த ஷாஃபி வஷ்ஃபி அந்த, அல்லாஹும்ம அஷ்ஃபி அந்த ஷாஃபி, அதாவது உடல் நலம் சரியில்லாமல் நோயினால் பாதிக்கப்பட்டவர், இறைவா என்னுடைய நோயை நீ குணப்படுத்து என்பதாக வார்த்தைகளால் கேட்கக்கூடிய அந்த நடைமுறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவுல சொல்லி தராங்க. வஷ்ஃபி அந்த ஷாஃபி, இறைவா நோயை போக்கி நோய் இல்லாதவாறு குணமளிப்பாயாக. லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக்க, நீயே குணமளிப்பவன், உன் நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் இல்லை. வஷ்ஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக்க, நீயே குணமளிப்பவன், உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் இல்லை. அல்லாஹ் ஒரு நோயை குணப்படுத்தணும் நாடிட்டான் அப்படின்னு சொன்னா அது எத்தகைய நோயா இருந்தாலும் அல்லாஹ் குணப்படுத்துவான். எவ்வளவு அருமையான வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆவுல சொல்லி தராங்க பாருங்க. நீ குணமளிப்பவன், உன் நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் இல்லை. சமயத்துல மருத்துவர்களே சொல்லிடுவாங்க, உங்க நோய்க்கெல்லாம் குணமே கிடையாதுங்க, உங்க நோய்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுனே தெரியல, நீங்க இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கங்க என்பதாக சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய நாட்டம் தான். இறைவன் அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா, ஒரு நோயை கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டாலும் அல்லது அதை குணமாக்கணும் முடிவு பண்ணிட்டாலும் அந்த நிவாரணத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யாருனாலையும் கொடுக்க முடியாது. மருந்து மாத்திரைனா அப்பப்போ தான் நம்ம சாப்பிட்டுக்க முடியும். அல்லாஹ்வை தவிர நிவாரணத்தை யாருனாலையும் கொடுக்க முடியாது. அதனால தான் இந்த துவாவுல சொல்லி தராங்க, வஷ்ஃபி அந்த ஷாஃபி, நோயை போக்கி நோயில்லாதவாறு எனக்கு குணமளிப்பாயாக. லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக்க, நீயே குணமளிப்பவன், உன் நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் கிடையாது. அடுத்து அதே துவாவுல ஷிஃபா லா யுகாதிரு சகமா, நோய் ஏற்பட்டால் நோய் ஏற்பட்டால் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல இந்த மாதிரி நம்ம துவா கேட்கணும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித்தராங்க. இது நோயாளிக்காக வேண்டி உதாரணத்துக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம். அப்போ எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல வாய் விட்டு யார் கேட்கிறாங்களோ, யா அல்லாஹ் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதை நீ எனக்கு சரி பண்ணி கொடு என்பதாக வாய் விட்டு வார்த்தைகளால் கேட்கக்கூடிய துவாக்களும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அடுத்து மூன்றாவது, இந்த செயல் இந்த செயலை செய்தால் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஹஸரத்னா உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், நீர் தர்மமாக எதை செய்தாயோ அதை நீ திரும்பி பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்பதாக சொன்னார். தர்மமாக செய்கிறது அல்லது அன்பளிப்பாக கொடுக்கிறது அல்லது பிரியத்தில் கொடுக்கிறது, ஒரு ஆர்வத்தில் ஒரு பாசத்தில் ஒரு அன்புல என்ன செஞ்சிடறோம், ஒரு பொருளை ஒருத்தரை குடிச்சு கொடுத்துறோம், இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு ஒரு அன்புல கொடுத்துறோம், ஒரு ஆர்வத்தில் கொடுத்துறோம். ஆனால் அது திடீர்னு அந்த பொருளை ஏன் நம்ம அங்கே கொடுத்தோம்னு சொல்லிட்டு அதை போய் வாங்குறது அது இருக்குது. அந்த செயலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்துல சொன்னாங்க, உமரே, நீர் தர்மமாக செய்ததை திரும்ப பெற வேண்டாம். என்ன எதுக்கு அப்படின்னு சொன்னா, அவங்க ஒரு குதிரையை ஒருத்தர்கிட்ட தர்மமாக கொடுத்தாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு குதிரையை ஒருத்தர்கிட்ட தர்மமாக கொடுத்தாங்க. அந்த குதிரையை குறைந்த விலைக்கு ஒருவர் விற்கிறார். அதை விற்பனை செய்யறதை இவங்க பார்க்கிறாங்க. நாம தர்மமாக கொடுத்தோம், நல்ல குதிரையாச்சு, இதை வாங்கிட்டு போயிட்டு அவர் குறைந்த விலைக்கு விற்பனை செய்கிறாரு. சரி, அவர்கிட்ட போய் நம்ம என்னத்தை கேட்கிறது, அவர் என்ன குறைந்த விலைக்கு தானே சொல்றாரு, அதை நம்ம வாங்கிடலாம் என்பதாக இவங்க என்னன்னா அப்பதான் போய் அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்கிறாங்க, இந்த மாதிரி நான் குறைந்த விலைக்கு ஒரு குதிரையை கொடுத்துட்டேன், அந்த குதிரையை இது தர்மமாக கொடுத்த, நான் தர்மமாக கொடுத்த குதிரையை ஒரு குறைந்த விலைக்கு விற்கிறார், அதை நான் வாங்கிக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் நீர் கொடுத்ததை திரும்ப பெற வேண்டாம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போன்று யாருக்கு நாம் எதை கொடுத்தாலும் அல்லது நாம் யாருக்கு எந்த உதவிகள் செய்தாலும், இப்போ ஒரு உதவியை செஞ்சுட்டு அதை சொல்லி காட்டுவதை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறாங்க. அப்படி சொல்லி காட்டாதீங்க, அப்படி நீங்க சொல்லி காமிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய நன்மை இங்கேயே உங்களுக்கு முடிஞ்சு போயிடும், அதனுடைய சிறப்பு அதனுடைய நன்மை உங்களுக்கு இங்கேயே முடிஞ்சு போயிடும். அல்லாஹ்விடத்துல ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி கொடுத்ததை திருப்பி வாங்குறது, சொன்னதை செய்து காட்டுவது, அந்த குணம் என்ன செய்ய தவறான குணம், அந்த குணத்தை தடுத்திருக்கிறாங்க. அந்த குணம் இல்லாதவாறு நடந்து கொண்டால் அந்த அடியான், அந்த மனிதனுடைய துவாக்கள் பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நாம் கேட்கக்கூடிய நம்முடைய எல்லா துஆக்களையும் பரிபூரணமாக அங்கீகரித்துக் கொள்வானாக. வாயிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.